Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு வாங்க தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் 1/4 கிலோ மொச்சையை வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 4 கத்திரிக்காய் நீள நீளமாக நறுக்கி தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். நம்ம தேவையான அளவு புளி வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள். நான் வந்து 150 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். 4 தக்காளி, பூண்டு வந்து ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதை வச்சு தான் நம்ம அன்னைக்கு மொச்சை கத்தரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து அடுப்பு பற்றச்சாச்சு. நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்க போகிறேன். நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லது. காரக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நம்ம ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நமக்கு இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து அரை டீஸ்பூன் வெந்தயமும் அரை டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கலாம். நமக்கு கடுகு வெந்தயமும் நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதக்கிட்டு பாருங்க. இப்போ நம்ம இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம்.
அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், ஆச்சி மசாலா தூள் 2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் அரைக்க வேண்டியதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து அரை முறி தேங்காய், கருவேப்பிலை, ஒரு 10 பல் வெங்காயம், அரை முறி தேங்காய், 10 பல் வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா பேஸ்ட்டாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை இதையும் ரெண்டையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் நல்லா அரைச்சி நம்ம இப்படி நல்லா மையாட்டை இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம இப்போ அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். பாருங்கள், அரைச்ச விழுது சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் நைட்டு ஊற வச்சுருந்தேன் மொச்சை. இங்கே பார்த்தீங்களா, நல்லா பெருசு பெருசாக ஊறிடுச்சு. நம்ம இப்போ வந்து குக்கரில் வேக வச்சு நம்ம இப்போ எடுத்துக்க போகிறோம். 2 விசில் விட்டு பாருங்கள், நம்ம இப்போ 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருந்தேன். நான் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நான் 2 விசில் விட்டு இப்படி மொச்சையை இங்கே பாருங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்படி நீங்களும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
நம்ம இப்போ மொச்சையை சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க நீங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு எலுமிச்சை அளவில் நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து மொச்சை போட்டு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்க, சூப்பராக மொச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மொச்சை போட்ட கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் உப்பு போட்டதை எடுக்க முடியல, கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. நல்லா கொதி வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா தாளித்து ஊற்றியாச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து காரக்குழம்பு வந்து செட்டிநாடு காரக்குழம்பு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செட்டிநாடு மொச்சை காரக்குழம்பு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொச்சை கத்திரிக்காய் செட்டிநாடு காரக்குழம்பு எப்படி இருங்க.